செய்யாத அப்படின்னா சும்மா இப்போ தள்ளி விட்டு போச்சு போகிறோமாங்க பக்கத்து கோச்சுக்கிறவா வாங்கப்பா. சரி போராட்டமாக்குங்க, அங்கே வாங்க வாங்க வாங்க, தள்ளி வாப்பாக்குது.
எடுங்கண்ணே,
ஏன் பையன் பொம்பளை பையன் வாங்கப்பா, தள்ளி வாப்பாக்குது. வாங்கிட்டு உட்காந்து எடுங்க. இந்த வழி உட்காந்து கூட எடுத்து பேசாம அப்படியே.
இது உள்ள வருதா என் ஃப்ரேம்?
ஆமாங்க, ஆமாப்பா, மக்களை மறைக்கிறீங்களப்பா.
ஏன் கேமரா உள்ள வருதா? மக்களை காமிக்கணும்ல, கொஞ்சம் பார்த்து யோசிங்க.
என்னப்பா நீ இதெல்லாம் சொல்ல போனேன்.
உள்ள போய் எடுத்துட்டு வந்தா
இப்போ உட்காந்து
ஏன் கேமரா உள்ள வர வாய்ப்பே இல்லையேண்ணே.
இல்லை தம்பி, வருதுல ஐயா, யாரு உட்காந்து எடுங்க போய்.
உள்ள வர வாய்ப்பு.
பொம்பளை வைவாங்க, சட்டை
சீக்கிரம் சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க. உட்காருங்கண்ணே, உட்காருங்கண்ணே, உட்காருங்கண்ணே.
பிச்சை ஓடிக்கிறப்பா ஒரு வாரமா.
நான் ஒரு 2 நிமிஷம் எடுத்துட்டு நான் போயிருவேன். நான் எடுக்கவே மாட்டேன், போயிருவேன்.
கொலவோடு கொலவோடு கொலவோடு.
அவ்வளவுதான்மா, 2 நிமிஷம்மா எடுத்து கிளம்பிட்டேன் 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 கிளம்பிட்டேன்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, தயவு செய்து நம்மளுடைய மாநில தலைவர் இப்பொழுது சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். எனவே தயவு செய்து அவங்க சிறப்புரையாற்ற பற்றி அமைதியை எல்லாரும் உட்காருங்க. தயவு செய்து இந்த கட்சி பிரமுகர்கள்லாம் எல்லாருமே உட்கார்ந்து ஒத்துழைப்பு தாங்க. ஏன்னா இந்த
இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நமது பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கும் அவர்களையும் மற்றும் அவருடன் கூட வந்திருக்க நிர்வாகிகளையும் இங்கே வந்திருக்கக்கூடிய பக்கத்து கிராமங்கள் மேலூர், புலிப்பட்டி, எட்டிமங்கலம் மற்ற அனைத்து கிராமங்களையும் அனைத்து கிராமங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய மக்களையும் மத்தம் மேலநாடு வல்லாளப்பட்டி கிராமத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். திரு அண்ணாமலை ஐயா அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு சிறிய இதை வல்லாளப்பட்டி இதை பற்றி ஒரு சிறிய இதை உங்களுக்கு கொடுக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். இது வல்லாளப்பட்டி என்பது இந்த மத்தம் மேல நாட்டை சேர்ந்தது. மேல நாட்டு கிட்டத்தட்ட ஒரு 48 கிராமங்கள் சேர்ந்த ஒரு நாடு. இது வந்து மேல நாடு. மொத்தம் இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். ஒரு இது 14 தன்னரசு நாடுகள்ல தலைமையான நாடு. இந்த நாட்டுக்கு வந்து தலைமை கிராமம் வல்லாளப்பட்டி. இந்த டங்ஸ்டன் என்ற ஒரு தகவல் கிடைத்தவுடன் முதலில் வந்து அரட்டாபட்டியில் இது கிளர்ச்சி செய்தார்கள், எங்களுக்கு தகவல் கொடுத்தார்கள். அதற்கு அடுத்து வல்லாளப்பட்டியில் நாங்கள் ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி அனைவருக்கும் தகவல் கொடுத்தோம். இது தீயாக காட்டு தீ மாதிரி பரவி இந்த பகுதி மக்கள் அது அனைவருக்கும் இந்த தகவல் சென்றது. இது அதற்கு பிறகு சென்னையிலிருந்து இன்னும் மற்ற பிற ஊர்களிலிருந்து அனைவரும் வந்தார்கள். வந்து எங்களுக்கு உங்களோடு நாங்கள் நிற்போம், உதவி செய்வோம் என்று எங்களுக்கு ஒரு ஆறுதலையும் ஊக்கத்தையும் கொடுத்தார்கள்.
அங்கிட்டு வாங்க சார், அங்கிட்டு வாங்க.
2 நாட்களுக்கு முன்னால் வந்த தமிழ்நாடு அரசை சேர்ந்த அமைச்சர் அவர்கள் உங்களுக்கு மிக நம்பிக்கையான செய்தியை கொடுத்து திட்டம் வராது என்ற ஒரு தகவலை சொல்லிவிட்டு சென்றார்கள். இப்போது நாங்கள் அனைவரும் எதிர்பார்ப்பது ஐயா நாங்கள் அனைவரும் எதிர்பார்ப்பது அனைவரும் இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் எதிர்பார்ப்பது டங்ஸ்டன் ரத்து என்ற ஒரு தகவலைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த டங்ஸ்டன் ரத்து என்பதை நாங்கள் உங்கள் மூலம் ஐயா உயர்திரு பிரதமர் மோடி அவர்களிடம் நேரடியாக பேசக்கூடிய நமது மாநில தலைவர் அவர்கள் மூலம் இந்த நல்ல செய்தி கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் உங்களுக்கு வருக வருக.
தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை தவிர அனைவரும் கீழே அமரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். எல்லாரும் திரு அண்ணாமலை அவர்களை தவிர அனைவரும் கீழே அமரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வீரம் மிகுந்த மதுரை மண்ணில் இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளே, ஆங்கிலேயர்கள் காலத்திலேயே வரி கொடுக்க மாட்டேன் என்று சொன்ன மக்கள் நீங்கள். உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படாத அன்பு சொந்தங்கள் இங்கே இருக்கின்றீர்கள். இரண்டு நாட்களுக்கு முன்பு
விட்டுருங்க விட்டுருங்க, அதுக்காக சொல்றேன் நான்.
நம்முடைய தமிழகத்தை, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோரையும் திரும்பி பார்க்க வைத்தீர்கள். ஒரு போராட்டத்தை எப்படி நடத்தி காட்ட வேண்டும், அறவழியிலே அந்த போராட்டத்தை ஊர் மக்கள் முன்னிருந்து
செல்லு உட்காரு, தூக்கா தூக்கி
அமைதியான முறையில, அதே நேரத்தில் ஒரு ஜனநாயக முறையில எப்படி ஒரு போராட்டத்தை நடத்தி காட்ட வேண்டும் என்று இந்திய மக்களுக்கு பாடம் எடுத்த பெரியோர்கள், தாய்மார்கள் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள்.
உட்காருப்பா, பேசிக்கிட்டு கிடக்குறீங்க.
அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை உணர்ச்சிகரமாக, வெற்றிகரமாக, பொது சொத்துக்கு ஒரு பைசா சேதாரம் இல்லாமல் கிட்டத்தட்ட 18 கிலோமீட்டர் தூரம் ஊருடைய பொதுமக்கள் எல்லாம் நடந்து எல்லா அரசியல் கட்சி அன்பு சொந்தங்கள் எல்லோரும் இங்கு இருக்கின்றார்கள். நான் இங்கே ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக வந்திருந்தாலும் கூட மாற்றுக் கட்சி நண்பர்கள் எல்லோரும் இங்கு இருக்கிறோம். கண் முன்னால் எல்லா மாற்றுக் கட்சி நண்பர்கள் இருக்கிறோம். ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கட்டும், மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி நம்ம கட்சியாக இருக்கட்டும், எல்லோரும் இங்க அரசியல் பேச வரலைங்க ஐயா. எல்லோரும் ஒரே இடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு நிவாரணத்தை கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு துடிப்போடு இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். நான் உங்களுக்கு தீர்வுக்கு வர்றதுக்கு முன்னாடி எங்க அம்மா 2-3 விஷயத்தை பேசிட்டு நான் வந்துடுறேன். இது எப்படி ஆரம்பிச்சது என்னன்னு நம்ம நீங்க தெரிஞ்சுக்கணும். அதற்காக நான் எங்கேயும் கூட ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை, பாரதிய ஜனதா கட்சியை விமர்சிக்க போறது கிடையாது, பாரதிய ஜனதா கட்சியை பாராட்ட போவது கிடையாது. மாநில அரசு மத்திய அரசு என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துற ஆட்சியில கீழே மாநில அரசு இருக்கிறாங்க, மேல மத்திய அரசு இருக்கிறாங்க. அதாவது இந்த பிரச்சனை எப்படி ஆரம்பிச்சதுனாங்க, 2021 மத்திய அரசுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கிறாங்க, ஜியாலஜிக்கல் சர்வேன்னு ஒரு டிபார்ட்மெண்ட், புவியியல் சார்ந்த ஒரு துறை. இந்தியா முழுவதும் கனிம வளங்கள் எங்கெல்லாம் இருக்குன்னு அளந்து ஒரு ரிப்போர்ட் வைப்பாங்க. அதன்படி அந்த துறை மேலூர் பகுதியில, குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய அந்த பகுதியில டங்ஸ்டன் மாலிபெட்னம் அப்படிங்கிற ஒரு கனிமம் இருக்கு அப்படின்னு மாநில அரசுக்கு 2021 அறிக்கையை கொடுக்கிறாங்க.
அதுவரை மாநில அரசுக்கு மட்டும்தான் இந்த உரிமை இருந்தது. டங்ஸ்டன் இது போன்ற ஒரு முக்கிய கனிமத்தை எடுப்பதற்கான முழு உரிமை மாநில அரசு கையில் மட்டும் இருந்தது. 2023 ஒரு அரசாணையிலே மாற்றத்தை கொண்டு வந்து முக்கியமான 23 கனிமங்கள் இந்தியா முழுவதும் அதை ஏலம் விடுவதற்கான முழு பொறுப்பு மத்திய அரசுக்கு, ஏலம் விட்ட பிறகு அதை அமல்படுத்துகின்ற பொறுப்பு மாநில அரசுக்கு என்கின்ற ஒரு திருத்தத்தை 2023 ஆகஸ்ட் 17ஆம் தேதி கொண்டு வர்றாங்க, மத்திய அரசுல கொண்டு வர்றாங்க. அதன் பிறகு மத்திய அரசு இந்த பகுதியில டங்ஸ்டன் கனிமம் இருப்பதாக கண்டுபிடித்து அதை ஒரு அரசாணை மூலமாக ஒரு டெண்டரை கால் பண்றாங்க. அந்த டெண்டர் வருவதற்கு முன்பாக மத்திய அரசு மாநில அரசு கடிதம் எழுதுறாங்க, இந்த மாதிரி இங்க டங்ஸ்டன் இருக்குது, உங்களுக்கு தெரியுமல்ல, நாங்க எடுக்க போறோம். மத்திய அரசு இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் அவர்கள் பதில் எழுதுறாங்க, இல்ல இதை ஏலம் விடுகின்ற பொறுப்பு எங்களுக்கு, உங்களுக்கு இல்லை என்று. மத்திய அரசு மறுபடியும் ஒரு கடிதம் எழுதுறாங்க, இல்ல ஏலம் விடுவதற்கான பொறுப்பு எங்களுக்கு, ஏலம் விட்ட பின் அடுத்து நடக்கக்கூடிய விஷயத்தை பார்ப்பது மட்டும்தான் உங்கள் பொறுப்பு. அதன் பிறகு மத்திய அரசினுடைய கடிதத்திற்கு மாநில அரசு பதிலளிக்கிறாங்க, இந்த பகுதியில டங்ஸ்டன் இருக்கு, இந்த பகுதியில பல்லுயிர் தளம் இருக்குன்னு அனுப்புறாங்க. மொத்தமாக 4979 ஏக்கர் இந்த பகுதி. அது அதிகமாக வெள்ளாளப்பட்டி, அரிட்டாப்பட்டி, நாயக்கர்பட்டி இந்த பகுதி 4979 ஏக்கர் 20 ஸ்கொயர் கிலோமீட்டர் இந்த பகுதியில் இருக்கு. அதுல குறிப்பாக 477 ஏக்கர் பல்லுயிர் தளமா இருக்கு. ஸோ டெண்டர் விட்டாச்சுங்கம்மா. டெண்டர் விட்ட பிறகு ஒரு நிறுவனத்துக்கு டெண்டர் கிடைச்சிருக்கு. அதுவரை யாருக்குமே தெரியாது, இங்க இருக்கக்கூடிய கட்சி நண்பர்களுக்கு, ஆளுங்கட்சி எதிர்கட்சி யாருக்கும் தெரியாது. இரண்டு அரசுகளும் சேர்ந்து டெண்டர் விடுறாங்க. அதன் பிறகு நவம்பர் மாசத்துல 2024 டெண்டர் வந்த பிறகு ஊர்க்காரங்களுக்கு தெரியுது, நீங்கெல்லாம் அதை எதிர்க்கிறீங்க. அதன் பிறகு நாங்கள் மாநில அரசு எல்லோருமே இதை எதிர்த்தோம், எல்லா கட்சி நண்பர்களும் எதிர்த்தாங்க, எல்லா தலைவர்களும் இங்க வந்து பேசியிருக்கிறாங்க. ஆனால் இங்க நான் அதிகமா உங்களுக்கு அதை பற்றி பேசுவதை விட சுருக்கமாக சொல்ல வேண்டும். ஏன்னா நீங்களும் பொறுமையா இருக்கிறீங்க, பொறுமையா கேட்டுட்டு இருக்கிறீங்க. எந்த காரணத்திற்கும் இந்த பகுதியில மத்திய அரசினுடைய டங்ஸ்டன் இந்த கனிமத்தை எடுப்பதற்கான டெண்டர் எந்த காரணத்திற்கும் இங்கே வராதுங்கம்மா. முதல்ல எழுதிக்கோங்க. இது முதல். இன்னைக்கு மாநில அரசு மத்திய அரசு குறிப்பிட்டிருக்கக்கூடிய சுற்றோலையில டைம் பீயிங் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாங்க. தற்காலிகமாக இதை நிறுத்தி வைத்திருக்கின்றோம், மாநில அரசு எங்களுக்கு சொல்லும் வரை. வருகின்ற 17, 18, 19 இந்த 3 நாள்ல மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள் சென்னைக்கு வர்றாங்க. இந்த ஊரினுடைய அம்பலக்கார ஐயா, சமுதாய தலைவர்கள், பெரியவங்க எல்லாம் இருக்கிறீங்க. நீங்க 5 பேர் சென்னைக்கு வர போறீங்க.
இந்த தேதியில மத்திய அமைச்சர், சுரங்கத்தினுடைய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்கள் அவங்களே அறிவிக்க போறாங்க, இங்கே எந்த காரணத்திற்கும் இந்த 4979 ஏக்கர்ல இந்த டங்ஸ்டன் இதற்கான இது வராதுன்னு அவங்க சொல்லுவாங்க. அதனால நான் அவங்கள்ட்ட ஒன்னே ஒண்ணு மட்டும் வேண்டுகோள் விடுக்கிறேங்க அம்மா. பொங்கல் வருது, நீங்கள் எல்லோருமே கால் கடுக்கு நடந்து வரும் பொழுது உங்களுக்கு கண்ணீர் வருகிறதோ இல்லையோ, கண்ணீர் எங்களுக்கு வருது. அதனால் நீங்கள் தயவு செய்து இந்த போராட்டத்தை கைவிட வேண்டும். அதிகமா நேரம் நான் உங்கள்கிட்ட கேட்கல. பொங்கல் முடித்த பிறகு மத்திய அமைச்சர் இங்கே வந்து சென்னைக்கு வரும்போது உங்க தலைவர்கள் 5 பேர் அங்க வருவாங்க. அமைச்சர் அவருடைய வாயில முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது என்று உங்களுக்கு சொல்ல போறாங்க. வரும் பொழுது அமைச்சர்கிட்ட தொலைபேசியிலே பேசிவிட்டு நான் இங்கே வந்திருக்கின்றேன். தொலைபேசியில பேசிட்டு இங்க வந்திருக்கிறேங்கம்மா. அதனால் நல்லது நடக்கும். பெரியவர்கள், தாய்மார்கள் எல்லோருக்கும் அன்பான வேண்டுகோள். எங்களை மிகுந்த பாசத்தோடு அன்போடு இங்க வரவழைச்சிருக்கிறீங்க.
கொலவை போடுங்க, கொலவை போடுங்க, கொலவை போடுங்க.
இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா அம்பலக்கார ஐயா, சமுதாய தலைவர்கள் எல்லோரும் அன்போடு பாசத்தோடு அறிவிச்சிருக்கிறீங்க. இந்த மிஷின், சில மிஷின் இங்க நிக்குதுங்க அம்மா, சில மிஷின் நிக்குது. அது எதற்கு நிக்குது? இன்னைக்கு இந்த டெண்டரை பொறுத்த வரைக்கும் அம்மா, இது பேர் ஒரு கூட்டு டெண்டர், காம்போசிட் டெண்டர்ங்கிறாங்க. அதாவது இவ்வளவு பெரிய ஏரியான்னு டெண்டர் சொன்ன பிறகு மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசு லெட்டர் ஆஃப் இன்டென்ட் எல்ஓன்னு ஒண்ணு கொடுப்பாங்க. அதாவது இவ்வளவு பெரிய ஏரியா டெண்டர், ஆனா இங்கெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது, இதெல்லாம் பல்லுயிர் தலம், கிராம மக்கள் இருக்கிறாங்க, விவசாய தலமா இருக்கு, முல்லை பெரியார் பாசனம் இருக்கு, இதெல்லாம் பண்ணாதீங்க, இவ்வளவு ஏரியால பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு மாநில அரசுக்கு உரிமை இருக்கு. ஆனா இந்த இடத்துல மொத்தமாக நீங்கள் எல்லா 4979 ஏக்கரும் நீங்கள் எதிர்க்கின்ற காரணத்தினால் நீங்க வந்து என்ன சொல்றீங்க, இந்த பல்லுயிர் தலம் வேண்டாம் ஏத்துக்கிட்டாச்சுங்க, கிராமத்துக்குள்ள வேண்டாம் ஏத்துக்கிட்டாச்சு, விவசாய நிலம் வேண்டாம் ஏத்துக்கிட்டாச்சு. இன்னைக்கு நீங்க எல்லோரும் ஒரு மனதா என்ன சொல்றீங்க, நீங்க எங்கேயும் வேண்டாம் என்று சொல்லுகின்றேன். இன்னைக்கு மத்திய அரசு அதனுடைய பொறுப்பு பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அமைச்சர் வந்து இதை அறிவித்த பிறகு இந்த வண்டி எல்லாம் இங்கிருந்து கிளம்பி போயிருங்கம்மா. அதனால இந்த 17, 18, 19 மத்திய அமைச்சர் முழுமையாக இது ரத்து செய்யப்பட்டு விட்டது என்று சொல்ல போறாங்கம்மா. அதனால் பெரியவர்கள் தாய்மார்களுக்கு அன்பான வேண்டுகோள், எல்லா கட்சி நண்பர்களும் இங்க உங்களுக்காக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் எல்லா கட்சி தொண்டர்கள் தலைவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, நான் இங்கே வந்திருந்தாலும் கூட இந்த மதுரை மண்ணில் மதுரைக்காரனாக உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஒரு தமிழனாக மதுரைக்காரனாக உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கோம். அதனால் நீங்க அந்த ஆர்ப்பாட்டத்தை உடனடியாக கைவிட வேண்டும் என்று அன்போடு உங்களுக்கு வேண்டுகோள் விடுத்து, ஊரில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் இங்கே அழைத்ததற்காக நன்றி சொல்லி, இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா கட்சி தலைவர்கள் தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவித்து, அமைச்சர் ஐயா சொல்ல போறாங்க, தயவு செஞ்சு பொங்கல் பண்டிகைக்கு நீங்க முழுமையாக பண்டிகையை சிறப்பாக நீங்க கொண்டாட வேண்டும். உங்களுக்கு இந்த நேரத்தில் பிரதமர் மோடி ஐயா சார்பாக இனிமையான பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து உங்களுடைய அன்பால் நெகிழ்ந்து போயிருக்கின்றோம். உங்களுக்கு உங்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கி என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஐயா. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். ஆமா, வணக்கம், வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் ஐயா.
Okay, bye.
You promised no calls.
I'm so sorry. It won't happen again.
ये एक्टिंग ना तुम रहने दो।
अरे बाबा, सॉरी बोला ना। अब मान भी जाओ।
अगर तुमने रणवीर की एक्टिंग करके दिखाई तो शायद मैं मानूं।
जिनका दिल है फॉरएवर यंग, उनके लिए है क्लब महिंद्रा की ब्लिस मेंबरशिप। बाजीराव ने मस्तानी से मोहब्बत की है। दिल रहे forever young, Club Mahindra membership के संग।
You are listening to Mahakatha Meditation.